Siragadikka Aasai சீரியல்ல ஓவரா பந்தா காமிச்சுக்கிட்டு இருந்த மனோஜி ரோகிணி தலையில இடி விழுவுற மாதிரி அந்த வீட்டோட உண்மையான ஓனர் வந்து நின்னுக்கிட்டு, இது என்னோட வீடு, உன்கிட்ட யாரு ஏமாத்துனாங்கன்னு எனக்கு தெரியாது, ஒழுங்கு மரியாதை வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப மனோஜும் ரோகிணியும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதே தெரியல. வேற வழியே இல்ல, வீட்டை விட்டு வெளியில வந்து தான் ஆகணும். வேற என்ன பண்ண முடியாதான், ஏமாந்துட்டாப்ல இல்லையா? சோ அவங்க முப்பது லட்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்திலையும் மனோஜும் ரோகிணியும் மாட்டுறாங்க. இப்ப நம்ம ஜீவா யாரு அப்படிங்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா முத்துவுக்கும் தெரிய வருது. ஸோ ஜீவா தான் மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை எடுத்தா அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்து நேரா போயிட்டு ஜீவா கிட்ட கேட்க, ஜீவா நான் போன கடைசி வந்தப்பயே நான் பணத்தை கொடுத்துட்டேன், நீ தான் அதுக்கு கூட சாட்சி கையெழுத்து போட்டியே போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு, அது நான் பணம் கொடுத்ததுக்கு தான் சாட்சி கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படின்னா நீங்க நேரா வீட்டுல வந்து சொல்லுங்க, சாட்சி சொல்லுங்க அப்படின்னு நம்ம ஜீவா வேறையா முத்து கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வராப்புல. ஏற்கனவே பெரிய அடி வாங்கிக்கிட்டு வீட்டுல உட்காந்துருக்கிற மனோஜுக்கு இது மிகப்பெரிய பேரிடியா இருக்க போகுது. அது வரைக்கும் மனோஜுக்கும் ரோகிணிக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உயர்த்தி பேசிக்கிட்டு இருக்கிற விஜயா இந்த விஷயத்துல என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.